ஹாய் மக்களே, இப்போ என்ன டாஸ்க்குனா, இப்போ நம்ம வண்டியில் பெட்ரோல் இருக்குது. ஆனால் இப்போ பெட்ரோல் இல்லைன்னு சொல்லிட்டு யாராச்சும் இப்போ வந்து டோக் பண்ண வந்தாங்கன்னா ஆஹ் அவங்க அவங்களுக்கு நம்ம காசு கொடுப்போம். பெட்ரோலுக்கு நூறுரூபா கொடுப்போம். வாங்க, யாரு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க பார்ப்போம். நல்லா தெரியல, நல்லா இருக்குதுடா. ஏன் நீ குரு குருன்னு பார்க்குறா? காடு ரொம்ப நேரமாக நிற்கிறோம், ஆனால் யாருமே நமக்கு lift தரல. சரி வாங்க, வாடா வாடா தலையிட போ. தல மயில் தெரிய டோக் பண்ணுறீங்களா? ஆ புகழ் காலேஜ் போ, காலேஜ் போ. அவர் அவர் வண்டியில உட்காந்துக்கியா? அவர் உட்காந்து வீடியோ ஏன்னா வேலையா போறீங்களா? நிறுத்துறேன் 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 நிறுத்துறேன். ஆ வண்டியில பெட்ரோல்லாம் இருக்கு. நான் யூடியூப் சேனல் வச்சிருக்கேன். எனக்கு யார் lift தராங்களோ அவங்க நான் காசு தரேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டேன். நீங்க தந்துட்டீங்க. இந்தாங்கண்ணா பெட்ரோல் போட்டுங்க. வச்சுங்க வச்சுங்க, பெட்ரோல் போட்டுங்க, போடுங்க. வரேன்.